ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு விளக்கு வச்சுருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு. காம்பவுண்டு சுவரெல்லாம் விளக்கு வச்சுருக்கோம். காம்பவுண்டு சுவர் ஃபுல்லாக விளக்கு வச்சுருக்கோம். இங்கிட்ட ஒரு 20 விளக்கு, இங்கிட்ட ஒரு 10 விளக்கு, 15 விளக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஏற்றிருக்கேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு புது விளக்கே 51 விளக்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸு. மண்ணகல் 20 ரூபாய்க்கு 15 விளக்குன்னு கொடுத்தாங்க. சின்ன சின்ன விளக்கு தான், அப்படி வாங்கிட்டு வந்தேன்.
பேசுறது அப்புறம் பேசிக்கலாமா?
அதுக்கப்புறம் இப்போ வந்து உள்ளே வந்து விளக்கேற்றுறேன். விளக்கேற்றிட்டேன். விளக்கேற்றி நான் கொடுத்தேன். அவன் தான் கொண்டு போய் எல்லா இடமும் வச்சான். இன்றைக்கி காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ மத்தியானம் அப்பளம் பாயசம் எல்லாம் விருந்து மாதிரி சாப்பிட்டோம். விருந்து மாதிரி வச்சு சாப்பிட்டோம். இப்போ 6 மணிக்கு இங்கே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறோன்னு இங்கே வீட்லேயும் ஏற்றுனேன். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஏற்றுனோம் ஃப்ரெண்ட்ஸு. சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஏற்றுனேன். இனி ரூமுக்குள்ளே கொண்டு போய் வைக்க போகிறேன். ரூமுக்குள்ளே போகிறேன். ஹால்லேருந்து கிச்சனில் வச்சுருக்கேன். கிச்சனில் பார்த்தீங்கன்னா 3 விளக்கு, எப்பயும் ஏற்றுறது 2 விளக்கு.
அப்படியா?
இதுக்காக கேஸ் அடுப்புக்கிட்ட ஒரு விளக்கு, திருக்கார்த்திகைக்காக ஒரு விளக்கு, அப்புறம் பெட்ரூம் கிட்ட எல்லா இடமும் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னோடய பெட்ரூம் கிட்ட, யூபிஎஸ் ரூம் கிட்ட, அப்புறம் சாமி ரூமில் எப்போவும் எரியிற மாதிரி 2 விளக்கு எரியுது ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் அவரோட பெட்ரூமில், லெட்டின் பாத்ரூம்லேயும் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லெட்டின்லேயும் அவசியம் விளக்கு வைக்கணும். நம்ம எல்லா இடத்துலையும் விளக்கு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாட்டு தானே.